ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு சின்ன டிஃபன் மெனு என்னன்னு பார்த்துடலாமா? ஆக்சுவலி விலாக் எடுக்கிற ஐடியாவில் இல்லை, திடீர்னு சமைச்சிட்டு இருக்கும்போது ஓகே ஒரு வீடியோவாக போடலாமேன்னு சொல்லிட்டு எடுத்தது தான். ஸோ ஸோ ரொம்ப ஒரு ஷார்ட்டான ஒரு வீடியோ தான். நம்ம இதை கடகடன்னு பார்த்துடலாம். மல்லி சட்னிக்கு சட்னி அரைச்சாச்சு, தாளிச்சா சட்னி ரெடி ஆகிடும். அடிக்கடி நான் மல்லி சட்னி பண்ணுவேன், ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு மல்லி சட்னினா ரொம்ப பிடிக்கும். ரசமாக இருந்தாலும் சரி, சாம்பாராக இருந்தாலும் சரி, அதில் மல்லி இலையை கொஞ்சம் தூக்கலாக போட்டால் அன்றைக்கி சமையல் சூப்பர்னு சொல்லிடுவார். அப்புறம் அவருக்கு பிடிச்ச கடலை மாவு சாம்பார். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் வதக்கி கொஞ்சமாக வத்தப்பொடி, மஞ்சப்பொடி போட்டு இப்போ நல்லா கொதிச்சிருக்கு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த கடலை மாவை வந்து லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த கட்டி சேராமல் நல்லா பிசைஞ்சு விட்டு கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஊற்றும் போது நல்லாயிருக்கும். இதோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நான் கரைச்சி வச்சுப்பேன். கரைச்சி வச்சதுக்கப்புறமா அந்த சைடு நல்லா தக்காளி வெங்காயம் மசால் பொடியோடு சேர்ந்து நல்லா கொதிச்சிருக்கும்ல, நல்லா கொதிச்சு வரும்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம கலக்கி வச்சதை அதில் ஊற்றிட்டோம் அப்படின்னா, ஊற்றி விட்டு நம்ம கொஞ்சமாக லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சாம்பார் ரெடி. சைட்லேயே தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன், இஞ்சி சேர்த்து. ஏன்னா தேங்காய் சட்னியில் இஞ்சி போட்டால் தான் சாருக்கு ரொம்ப பிடிக்கும். தாளிக்கிறதுக்கு வெங்காயமும் கட் பண்ணி வச்சாச்சு. அட் அ டைமில் மல்லி சட்னிக்கும் தேங்காய் சட்னிக்கும் தாளித்ததை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ரெண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரும் ரெடி. தோசையும் ஊற்றியாச்சு. ஆக்சுவலி பூரியும் பண்ணியிருந்தேன். பூரி வீடியோ எடுக்கணும்னு நான் மறந்துட்டேன், அதனால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ மார்னிங் பூரி, தோசை, அதுக்கு மல்லி சட்னி, கடலை மாவு சாம்பார், தேங்காய் சட்னி. உங்களுக்கு என்ன ஃபேவரட்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.